மேரி என்பவரின் தற்போதைய வயது 16. அவள் தன் தம்பியின் வயதை விட 4 மடங்கு பெரியவள் எனில் தனது தம்பியின் வயதை விட 2 மடங்கு பெரியவளாக இருக்கும்போது மேரியின் வயது என்ன? மேரியின் தற்போதைய வயது 16. தன் தம்பியின் வயதை விட 4 மடங்கு பெரியவள். 4 மடங்கு பெரியவள்னா அவருக்கு இப்போ 4 வயசு இருக்கும். மேரிக்கு 16, தம்பிக்கு 4 வயசு. 4 4 மடங்கு 16. அவள் தன் தம்பியை விட 2 மடங்கு பெரியவளாக இருக்கும்போது இது வந்து எப்போ 2 மடங்காக ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி கூட்டி பார்த்துருங்க. 17 5 18 6 19 7 20 8. இப்படியே வரும்போது நமக்கு எந்த இடத்துல நமக்கு 2 மடங்கு வருதுன்னா 24 வயசு, அவர் தம்பிக்கு வந்து 12 வயசாக இருக்கும். இந்த இடத்துல நம்ம ஸ்டாப் ஆகிடுது. 24 12. மேரியோட வயசு 24, தம்பியோட வயசு 12. வந்துடுச்சா நமக்கு? தன் தம்பியை விட 2 மடங்கு பெருசாக இருக்குது. 12 24, 2 மடங்கு பெருசாக இருக்கும்போது மேரியின் வயது என்ன? மேரியோட வயது 24. சரிண்ணா, தம்பியோட வயதுன்னு கேட்டாங்கன்னா 12.